Hello students, welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு ninth maths மெய்யெண்கள் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினான்குல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். நான்கு புள்ளி எட்டு ஆறு மூன்றை எண் கோட்டில் குறிக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எண் கோட்டில் இந்த எண்ணை வந்து நம்ம எப்படி குறிப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம வரைஞ்சு காமிக்கணும். இப்போ வந்து நான்கு புள்ளி எட்டு இந்த எண் வந்து நான்கு புள்ளி எட்டு ஆறு மூன்றுங்கிறது ஒரு விகிதமுறு எண், அதாவது முடிவுறு எண்ணாக தான் இருக்குது. நான்கு புள்ளி எட்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம டைரெக்டாக எண் கோட்டில் நான்குக்கும் ஐந்துக்கும் நடுவில் குறிச்சிருவோம். நான்கு புள்ளி எட்டு ஆறு மூன்றை துல்லியமாக நமக்கு எண் கோட்டில் குறிக்கணும். அதனால் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறிக்க போகிறோம். இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற எண் என்ன? நான்கு புள்ளி எட்டு ஆறு மூன்று. அதாவது நான்கு புள்ளின்னு இருக்கிறதுனால நான்குக்கு அடுத்த எண் தான். அப்போ நான்குக்கும் ஐந்துக்கும் நடுவில் தான் இந்த எண் வந்து இருக்கும். நான்கு புள்ளி எட்டு ஆறு மூன்றுங்கிறது முழு எண் வந்து நான்கு புள்ளி அப்படின்னு இருக்கிறதுனால நான்குங்கிற எண்ணுக்கு அடுத்து ஐந்துக்கு உள்ளதான் இந்த எண் வந்து இருக்கும். ஸோ நம்ம அதை ஃபஸ்ட்டு இங்கே குறிச்சிக்கிறோம். எண் கோட்டில் ஜீரோலேருந்து ஆறு ப்ளஸ் எண்கள் இந்த சைடு இருக்கும், மைனஸ் எண்கள் இந்த சைடு இருக்கும். அதில் ப்ளஸ் எண்களில் இருக்கிற நான்குக்கும் ஐந்துக்கும் நடுவில் தான் இந்த எண் இருக்குங்கிறத குறிச்சிக்கிறோம். இப்போ இந்த நான்குக்கும் ஐந்துக்கும் இடையில எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக இதை நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நான்குக்கும் ஐந்துக்கும் நடுவில், அதாவது நான்குக்கும் ஐந்துக்கும் நடுவில் என்ன எண்கள்லாம் இருக்கும்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எண் வந்து நான்காக இருக்கும். அப்போ நான்குக்கு அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு தசம புள்ளியை இந்த எண்களில் குறிக்க போகிறோம். அப்போ நான்கு புள்ளி ஜீரோங்கிறது முதல் எண்ணாக இருக்கும். லாஸ்ட் எண் வந்து ஐந்து புள்ளி ஜீரோவாக இருக்கும். அப்போ நான்குக்கும் ஐந்துக்கும் இடையில முதல் தசம விரிவாக்கத்தோடு நம்ம எழுதும்போது நான்கு புள்ளி ஒன்று, நான்கு புள்ளி ரெண்டு. இப்போ வந்து நம்ம முதல் தசம இடத்திருத்தத்தோடு எழுதியிருக்கிறோம். நான்குலேருந்து ஐந்து வரைக்கும் உள்ள எண்களில் முதல் தசம புள்ளியை எடுத்து எழுதியிருக்கிறோம். இப்போ இந்த கொடுக்கப்பட்ட எண் வந்து நான்கு புள்ளி முதல் தசம எண் என்ன? எட்டு. ஸோ நான்கு புள்ளி எட்டுங்கிற எண்ணுக்கும் நான்கு புள்ளி எட்டுன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம டைரெக்டாக இந்த புள்ளியை மார்க் பண்ணிடுவோம். நான்கு புள்ளி எட்டுக்கு அடுத்தும் நம்பர்ஸ் வருது. ஸோ நான்கு புள்ளி எட்டுக்கும் நான்கு புள்ளி ஒன்பதுக்கும் நடுவில் தான் இந்த எண் இருக்கும். நான்கு புள்ளி எட்டுன்னு ஆரம்பிக்கிறதுனால நான்கு புள்ளி எட்டுக்கு அடுத்து நான்கு புள்ளி ஒன்பதுக்கு நடுவில் இருக்கும். ஸோ இதை நம்ம விரிவாக எடுத்து ரெண்டாவது தசம இடத்திருத்தத்தோட அடுத்த எண் கோடு வந்து வரைய போகிறோம். இந்த ரெண்டாவது தசம இடத்திருத்தத்தோட எழுதக்கூடிய எண்களில் முதல் எண் என்னவா இருக்கும்? நான்கு புள்ளி எட்டு. இது நான்கு புள்ளி எட்டு, அடுத்த தசம எண்ணான ஜீரோ சேர்த்துக்கிறோம். அப்போ இந்த எண் வந்து நான்கு புள்ளி ஒன்பது, இன்னொரு தசம இடத்திருத்தத்தோடு எழுதுறதுனால நான்கு புள்ளி ஒன்பது ஜீரோவாக இருக்கும். அப்போ எட்டு ஜீரோவுக்கும் ஒன்பது ஜீரோவுக்கும் இடையில இருக்கிற எண்களை இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணணும். அப்போ நான்கு புள்ளி எட்டு ஒன்று, நான்கு புள்ளி எட்டு ரெண்டு. இப்போ நம்ம ரெண்டாவது எண்ணின் தசம இடத்திருத்தத்தோடு எடுத்து எழுதியிருக்கிறோம். நான்கு புள்ளி எட்டு ஜீரோலேருந்து நான்கு புள்ளி ஒன்பது ஜீரோ வரைக்கும் இந்த எண்ணை அப்படியே விரித்து எழுதியிருக்கிறோம். இப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட எண் வந்து நான்கு புள்ளி எட்டு ஆறு, அதாவது எட்டு ஆறுங்கிற இந்த இடத்துக்கு அப்புறம் தான் வரும். நான்கு புள்ளி எட்டு ஆறுன்னு மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இந்த எண் கோட்டோட நம்ம ஆன்சரை எழுதியிருக்கலாம். எட்டு ஆறுக்கு அடுத்தும் ஒரு டிஜிட் வர்றதுனால அப்போ நான்கு புள்ளி எட்டு ஆறுக்கும் நான்கு புள்ளி எட்டு ஏழுக்கும் நடுவில் தான் கொடுக்கப்பட்ட எண் வரும் அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து மூன்று தசம இடத்திருத்தத்தோட அடுத்த எண் கோடை நம்ம வரைய போகிறோம். இப்போ இதில் என்ன எண் வரும்? நமக்கு முதல் எண் வந்து நான்கு புள்ளி எட்டு ஆறு ஜீரோ அப்படின்னு முதல் எண்ணையும், லாஸ்ட் எண் வந்து நான்கு புள்ளி எட்டு ஏழு ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு நடுவில் இருக்கிற எண்களை எடுத்து எழுத போகிறோம். நடுவில் என்ன எண்கள்லாம் வரும்? நான்கு புள்ளி எட்டு ஆறு ஒன்று, நான்கு புள்ளி எட்டு ஆறு ரெண்டு, நான்கு புள்ளி எட்டு ஆறு மூன்று, இந்த மாதிரி நமக்கு அதுக்கு இடையில இருக்கிற எண்கள் எல்லாம் வந்து கொடுக்கப்பட்ட எண் என்ன? நான்கு புள்ளி எட்டு ஆறு மூன்று. அப்போ அந்த எண் வந்து நமக்கு இப்போ கிடச்சிருச்சு. நான்கு புள்ளி எட்டு ஆறு மூன்றுங்கிறது இந்த நான்காவது எண் கோட்டில் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம நான்கு புள்ளி எட்டு ஆறு மூன்றை எண் கோட்டில் மார்க் பண்ணியாச்சு. நமக்கு கொடுக்கப்பட்ட எண்ணானது நான்குன்னு இருந்ததுன்னா முதல் எண் கோட்டிலே நம்ம குறிச்சிடலாம். ரெண்டாவது ஒரு தசம எண் வரும்போது ரெண்டு கோடு வரைய வேண்டியிருக்கும். நமக்கு வந்து தசம புள்ளிக்கு அடுத்து மூன்று ஸ்தானம் கொடுத்துருக்கிறதுனால மொத்தம் நான்கு எண் கோடுகள் நமக்கு வரும். நான்கு எண் கோடுகளாக விரித்து எழுதும்போது தான் நமக்கு கொடுக்கப்பட்ட எண்ணை எண் கோட்டில் குறிக்க முடியும்.